Hi guys, இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மிளகாய் பஜ்ஜி கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஸ்டைலில். வாங்க எப்படி பண்ணுறது வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மிளகாய் பஜ்ஜிக்கு தேவையான பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு 1 கப் வந்து பஜ்ஜி மாவு மிக்ஸ் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். அது வந்து எந்த பிராண்டாக வேணால் இருக்கலாம். நான் சக்தி மசாலா பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் வந்து சோள மாவு ஆட் பண்ணிக்கலாம் கிறிஸ்பினஸ்க்காக. 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள். காரம் மிளகால காரம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ரெட் சில்லி பவுடர் ஸ்கிப் பண்ணிக்கலாம். காரமே இல்லாதவங்க ஒரு 1/2 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையுமே ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு. ஆல்ரெடி பஜ்ஜி மாவில் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக வந்து போட்டால் போதும். பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்பவே மஸ்ட்டு, அதை ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க. அதுதான் இதுக்கு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் கொடுக்க போகிறது. ஸோ மாவில் வந்து நம்ம எல்லாமே போட்டுட்டு நல்லா அதை வந்து கட்டி கட்டியாக எதுவுமே இல்லாத மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/2 கப் வாட்டர் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா மாவு வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது. அதனால் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். மாவு வந்து நல்லா இட்லி மாவு பதத்தில் வந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜோடு நம்ம இதை ஸ்டாப் பண்ணிக்கலாம். நம்ம பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இப்போது ஒரு கடாயில் வந்து ஆயில் விட்டு அதை நல்லா காய வச்சுக்கலாம். காய வச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக மாவு போட்டு பாருங்கள். அது டக்குன்னு நல்லா பொரிஞ்சு வருது அப்படின்னா எண்ணெய் வந்து நம்மளுக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ நம்ம வந்து மிளகாவை வந்து அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை ஒன்று ஒன்றா டிப் பண்ணி நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருந்தால் தான் வந்து மிளகா நம்ம வச்சு நல்லாவே வந்து கிறிஸ்பினஸ் இருக்கும். கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் வந்து 2 பக்கம் திருப்பி போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 2 பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எண்ணெயிலேருந்து வெளில எடுத்துடலாம்.
இப்போ இதே ப்ராசஸை வந்து ரிப்பீட் பண்ணுறோம் நம்ம. இது வந்து டீ காஃபிக்கெல்லாமே சூப்பராக இருக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு. அதுவும் நம்ம ஆனியன் போட்டு பண்ணுறப்போ டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைம் ஆச்சும். கண்டிப்பாக உங்களுக்கே அடுத்தடுத்த டைம் செய்யணும்னு தோணும். இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட்டுக்கு என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நியூ டிஷ்ஷஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். உங்களுக்கு டிஷ்ஷஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதுவுமே நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு கோல்டன் ப்ரௌனாக ஆகிடுச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து வெளில எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான மிளகாய் பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சு. என்ஜாய் பண்ணுங்கள். Thank you. Bye.